41 வருடங்களுக்கு பிறகு விண்வெளியில் இந்தியர். இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. 1969வது ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதியை மனிதகுலம் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாது. காரணம், மனிதன் முதன் முதலா அன்றுதான் நிலவுல காலடி வச்சான். ஆமா, அமெரிக்காவை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அன்றைய தினம்தான் நிலவுல காலடி வச்சாரு. பூமி என்ற ஒரே ஒரு கோள்ல மட்டுமே தன்னோட ராஜாங்கத்தை நடத்தி வந்த மனிதன் இன்னொரு கோளான நிலவுல காலடி பதித்து தன்னோட அறிவியல் சாதனையை உலகுக்கு பறைசாற்றின நாள் அது. தொடர்ந்து பல நாடுகள் நிலவுக்கு விண்கலன்களை அனுப்புன. 1959ல சோவியத் யூனியன் நாட்டோட விண்கலம் நிலவுக்கு சென்றது. ஆனா அது ஆளில்லா விண்கலம். அன்றைய சோவியத் யூனியன், சீனா, இந்தியா, இஸ்ரேல் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளும் நிலவுக்கு விண்கலத்தை அனுப்பி ஆய்வுகள் மேற்கொண்டு வருது. இதில் அமெரிக்கா, சோவியத் யூனியன், சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் வெற்றிகரமாக விண்கலத்தை நிலவுல தரையிறக்கியிருக்கு. இந்தியாவோட விண்வெளி ஆய்வு நிறுவனமான isro நிலவுக்கு இதுவரைக்கும் 3 முறை விண்கலன்களை அனுப்பியிருக்கு. 2023வது ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி isro விஞ்ஞானிகள் சந்திராயன் 3 விண்கலத்தை நிலவோட தென் துருவத்துல வெற்றிகரமா நிலைநிறுத்தினாங்க. நிலவோட தென் துருவத்திற்கு அருகில ஒரு விண்கலத்தை வெற்றிகரமா தரையிறக்கிய முதல் நாடு என்ற பெருமையை இந்தியா தனது சந்திராயன் 3 திட்டத்தை நிறைவேற்றியதன் மூலமா பெற்றது. தொடர்ந்து நிலவுக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டமும் இஸ்ரோவிடம் இருக்குது. அதற்கான பணிகள், ஆய்வுகள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இதற்காக 4 வீரர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே இந்திய வீரர் ராகேஷ் சர்மா 41 ஆண்டுகளுக்கு முன்னாடி விண்வெளிக்கு சென்று வெற்றிகரமா திரும்பியிருக்காரு. பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவுல பிறந்த இந்திய ராணுவ வீரர் இவர். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்ற ராகேஷ் சர்மா விண்வெளியில 7 நாட்கள் 21 மணி நேரம் 40 நிமிடம் தங்கியிருந்தார். 41 ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டாவது இந்தியர் ஒருவர் விண்வெளிக்கு சென்றாரு. அவரோட பெயர் shubhanshu shukla. அவருக்கு வயது 39. இவரோட மனைவி பெயர் காம்னா. இவங்க ஒரு பல் டாக்டர். இந்த தம்பதிக்கு 6 வயதுல ஒரு மகன் இருக்கான். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவை சேர்ந்தவர் shubhanshu shukla. பூனேவில் இருக்க தேசிய பாதுகாப்பு கல்வி நிறுவனத்துல படிச்சவர். கடந்த 2006வது ஆண்டு இந்திய விமானப்படையோட போர் விமான பிரிவுல சேர்ந்தாரு. 2024வது ஆண்டுல குழு கேப்டனா பொறுப்பேற்றாரு. இவர் சுகோய் 30, ஜாகுவார், ஹாக் டார்னியர் உள்ளிட்ட பல்வேறு வகையான விமானங்களை சுமார் 2000 மணி நேரம் ஓட்டினவர்.
ராகேஷ் சர்மா போன்று சுபான்ஷு சுக்லாவும் விண்வெளிக்கு சென்றாலும் சுபான்ஷு பூமியில இருந்து 400 கிலோமீட்டர் உயரத்துல சுற்றுற சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு செல்றாரு. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்ற தனியார் விண்கலத்துல அமெரிக்க முன்னாள் விண்வெளி வீரர் உள்ளிட்ட 4 பேர் பயணம் செய்ய இருக்காங்க. இந்த 4 பேர்ல விண்கலத்தை செலுத்துபவரா, அதாவது கேப்டனா நம்மோட இந்திய திருநாட்டை சேர்ந்த shubhanshu shukla இருப்பாரு. இவர்கள் 14 நாட்கள் விண்வெளியில தங்கி இருந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்காங்க. விண்வெளியில யோகா செய்து இந்தியாவோட கலாச்சார பாரம்பரியத்தை பறைசாற்ற போவதா சுக்லா தெரிவித்திருக்காரு. ஆக்சியம் 4 என்ற ஒரு தனியார் விண்வெளி பயணத்துல சுபான்ஷு செல்றாரு. ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனம், nasa, இன்ஸ்பெக்ஸெக்ஸ், isro உள்ளிட்ட பல நிறுவனங்கள் இணைந்து இந்த பயணத்தை மேற்கொண்டது. இந்த பயணத்தின் மூலமா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு தனியார் விண்வெளி பயணம் சாத்தியமா என்பதை சோதிக்கும் வகையில இந்த பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவோட கெனடி விண்வெளி ஆய்வு மையத்துல இருந்து இந்தியா நேரடியா இந்திய நேரப்படி இன்று மாலை 5:52 மணிக்கு சுபான்ஷு குழுவினர் விண்வெளிக்கு புறப்பட திட்டமிட்டிருக்காங்க. இது திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனா மோசமான வானிலை காரணமா இந்த பயணம் ஒரு நாள் தள்ளி வைக்கப்பட்டு, அதாவது நாளை புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு இந்த விண்வெளி பயணம் தொடங்கும்னு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பயணம் ககன்யான் திட்டத்திற்கு உதவியா இருக்கும்னு நம்பப்படுது. அதாவது நிலவுக்கு மனிதர்கள் அனுப்பும் ககன்யான் திட்டத்துல சுபான்ஷு சுக்லாவும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்திற்காக இவர் ரஷ்யாவில் சிறப்பு பயிற்சி பெற்றவர். இந்திய வீரரை தவிர அமெரிக்கா, போலந்து மற்றும் ஹங்கேரி நாடுகளை சேர்ந்த தலா ஒருவர் இந்த பயணத்துல இணைகிறாங்க. nasa வோட முன்னாள் விண்வெளி வீரரும் ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தோட இயக்குநருமான பெக்கி விட்சன் இந்த திட்டத்தை வழிநடத்துறாரு. பூமியிலிருந்து புறப்பட்ட 28 மணி நேரத்துல சர்வதேச விண்வெளி நிலையத்தை இந்த விண்கலம் சென்றடையும் என nasa அறிவித்திருக்கு. சுபான்ஷு விண்வெளிக்கு சென்ற அரிய வாய்ப்பினக்கான அவரோட மனைவி மற்றும் மகன் புளோரிடா விண்வெளி மையத்திற்கு ஏற்கனவே சென்றிருக்காங்க. விண்வெளி ஆய்வுக்காக இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகிறது என்ற போதிலும் சுபான்ஷு நிலவுக்கு செல்லும் பயணத்துக்கு இது பயிற்சியாகவும் இருக்கும். இந்த திட்டத்தின் மூலமா இந்தியாவும் தன்னோட விண்வெளி அறிவியல் சாதனைகளை உலகுக்கு உணர்த்த முடியும். பூமியை தாண்டி விண்வெளியிலும் இந்தியாவோட புகழ் ஓங்க இந்த பயணம் வெற்றிகரமா அமையும். இதற்காக 140 கோடி இந்தியர்களும் வாழ்த்துகிறார்கள். வெற்றி கொடி நாட்டுங்கள் சுபான்ஷு.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.